இதை விட ஈஸியாக செய்யவே முடியாது, அந்த அளவுக்கு ஈஸி. உடச்சி வாயில் போட்டதுமே கரைஞ்சு போகிற அளவுக்கு ரொம்ப சாஃப்டான மோத்திச்சூர் லட்டு இந்த திவாலிக்கு இதே மாதிரி செய்யுங்க, சூப்பராக வரும். இது நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் யாரும் நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வரதுக்கு நிறைய டிப்ஸோட சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஒரு பவுலில் ரெண்டு கப்பு கடலை மாவு சலிச்சு சேர்த்துக்கோங்க. அளவுக்கு கப்பு டம்ளர்னு உங்கள் வீட்டில் என்ன இருக்குதோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு கப் தண்ணி, ரெண்டு சிட்டிகை ஃபுட் கலர், ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து இதை நல்லா கரைச்சிக்கோங்க. மாவு சலிச்சு சேர்க்கறதுனால லம்ஸ் இல்லாமல் இருக்கும், எண்ணெயில் அழகாக ஃப்ளோ ஆகும். பாருங்க, இந்த மாதிரி இட்லி மாவு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். எண்ணெயில் விட்டதுமே அழகாக மேலே எழும்பி வரணும். அந்த அளவுக்கு எண்ணெயும் சூடாக இருக்கணும். மாவு பூந்தி கரண்டியில் ஊற்றுனா அழகாக கீழே முத்து முத்தாக விழுகும். பூந்தி கரண்டி இருந்துச்சுன்னா பயன்படுத்திக்கோங்க, அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கிற நார்மல் ஜல்லி கரண்டியே போதும். இதை ரெண்டு மூணு முறை திருப்பி விட்டு வெந்ததும் வெளியே எடுத்துருங்க, கிறிஸ்பி ஆகக்கூடாது. பூந்தி கரண்டிக்கு பதிலாக முறுக்கு வச்சு ஆயில் பாக்கெட் கூட பயன்படுத்தி நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கலாம். பொரிச்சு எடுத்து இந்த பூந்தி வச்சு கூட நம்ம லட்டு செய்யலாம். ஆனால் இந்த லட்டு நல்லா சாஃப்டாக வரதுக்கு மிக்சர் ஜாரில் போட்டு லைட்டாக பல்ஸ் மோடில் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ எல்லாமே நல்லா சின்ன சின்னதாக ஆகிடும். இப்படி இருக்கும்போது நம்ம லட்டு செஞ்சோம்னா லட்டு அவ்வளோ சாஃப்டாக நல்லா ஜூஸியாக இருக்கும் எவ்வளோ நாள் ஆனாலும். இதுக்கு தேவையான சுகர் சிரப் செய்யறதுக்கு பேனில் ஒரு கப் சர்க்கரை, அரை கப் தண்ணி, சிட்டிக்கு ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. ஃபுட் கலர் ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா சக்கரை பாகு லைட்டாக பிசு பிசுப்பு தன்மை வந்திருக்கும். அந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சிருக்க பூந்திகளை சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. ஸ்டவ் ஆன்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு கால் மணி நேரம் ரெஸ்ட் விட்டிங்கன்னா அந்த பூந்தியெல்லாம் சக்கரை பாகு நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்கும். இப்போ உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் எல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து திராட்சை, அதுக்கப்புறம் வெள்ளரி விதை, முந்திரி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். லட்டூஸ் எல்லாமே ஒரே சைஸில் வரணும்னா இந்த மாதிரி குழிக்கரண்டி அளவு வச்சு எடுத்து இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. எல்லாமே ஒரே சைஸில் இருக்கும். உடச்சி காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக ஜூஸியாக இருக்குன்னு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக வரும். நீங்கள் தான் செஞ்சீங்கன்னு சொன்னால் யாரும் நம்பவே மாட்டாங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், பாய்.